குளோபல் வார்மிங் ஒரு சீரியஸான இஷ்யூ இந்த உலகத்தில். இதனால் உலகத்தினுடைய டெம்பரேச்சர் ஒவ்வொரு வருஷமும் வளர்ந்துக்கிட்டே போகுது. அதனுடைய காரணம் ஃபாசல் ஃபியூலு, இந்த புகை, இந்த நிலக்கரியோடைய புகை, ஆயில், கேஸ் போன்ற அனைத்து விஷயங்கள்னாலும் உலகத்தில் புகை மயமாக ஆறுறதுனாலையும், காடுகளை வெட்டுவதாலையும், மரங்களை வெட்டுவதனாலையும், ஃபேக்ட்ரியிலிருந்தும் வண்டிகளிலிருந்தும் கிளம்பக்கூடிய புகையினாலையும், அடுத்தது க்ரீன் ஹவுஸ் கேஸாலையும் வெப்பத்தை அப்படியே அது அரெஸ்ட் பண்ணி தாங்கி வச்சுக்குது இந்த புகைங்கள்லாம். எந்த மாதிரி ஆகுதுன்னா, ஒரு கம்பளி பெட்ஷீட் நம்ம உடம்புல போத்திக்கிட்டா எந்த அளவுக்கு சூடாகுமோ அந்த மாதிரி உலகத்துக்கு ஒரு கம்பளி பெட்ஷீட் போத்த மாதிரி ஆயிடுது. இதனால என்ன ஆகுதுன்னா உலகத்தினுடைய டெம்பரேச்சர் அதிகமாகுது, கடல்கள் எல்லாம் அப்படியே வெப்பமயமாக ஆகுது, கிளேசியர் ஐஸ் எல்லாம் அப்படியே உருகுது, உலகத்தில் இயற்கை சூழல் அப்படியே மாறுது. எப்படின்னா கிளைமேட் சேஞ்ச் ஆகுறதுனால பனி குளிர் அதிகமாக ஆகிட்டே போகுது. இதுக்கு முன்னாடி இந்தியன் சப்கான்டினென்ட் மாதிரி இந்த அளவுக்கு பனி அந்த ஊரில் பார்த்ததில்ல. இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன், South Asia, Indian Ocean, Indian சப்கான்டினென்ட்லேருந்து குளிர் காற்று ஏற்பட்டு ஆர்டிக் சர்க்கிள் எனி பூமியிலிருந்து மேலே இருக்கிற பகுதி பகுதியிலிருந்து தான் நமக்கு குளிர் காற்று வந்துட்டு இருந்தது. ஆர்டிக் சர்க்கிளில் ரஷ்யா, கனடா, யூரோப் அந்த ஆர்டிக் இதில் வந்து இயற்கையான ஒரு பாதுகாப்பு இருக்குது. இந்த இயற்கையான பாதுகாப்பு அங்கே இருக்கிற கூலாக இருக்கிறத வெளியே வராமல் தடுக்கிறது. இதை சயின்டிஃபிக் மெத்தடில் போலார் டாக்ஸ்ன்னு சொல்கிறாங்க இதை. இதுக்கு உதாரணமாக ஒரு ஃப்ரிட்ஜை ஒரு நினச்சிக்கிங்க. ஃப்ரீசருடைய கதவு மூடி இருந்தால் அதனுடைய குளிர் அது உள்ளேயே நிற்கிது. திடீர்னு ஃப்ரீசர் ஃப்ரீசரில் இருக்கிற குளிர் காற்று வெளியே போச்சுன்னா என்ன ஆகும்? மாதிரி தான் உலகத்தில் இருக்கிற மேலில் இருக்கிற அந்த கூலிங் அப்படியே வெளியில் லீக் ஆகுது. இன்றைக்கி நமக்கு நாலு அஞ்சு சென்டிகிரேட்லேயே இந்த அளவுக்கு கூலிங் பார்க்க
Canada, the polar vortex is going to really slingshot into central and eastern Canada. Look how weak it is. It is essentially fragmenting, and this big major lobe is spilling into the heart of Canada.
அளவுக்கு கூலிங் பார்க்க முடியுது. நமக்கே அவ்வளோ கூலிங்காக இருக்குன்னா இதே ஆர்டிக் ஓஷன் முன்னாடி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன ஆகும்? அதுவும் ரஷ்யாவில் துனியாவிலேயே உலகத்திலேயே அது பயங்கரமான கூலான இடம் அந்த இடம். நார்லிசிகா ஊரில் ஏகப்பட்ட கூல், அது கூல் அதிகமான இருக்கிற இடம் தான் நார்லிசிகா. அங்கே டெம்பரேச்சர் மைனஸ் தேர்ட்டிலேருந்து டிகிரி சென்டிகிரேட் அளவுக்கு இருக்குது அங்கே. அந்த ரஷ்யாவில் எக்குஸ்டி என்ற ஊரில் minus fifty to seventy five அளவுக்கு அது குளிர் அதிகமாகும் அந்த எக்குஸ்டி ஊரில். உங்களை யோசிச்சு பாருங்கள், இதை பற்றி இமேஜின் பண்ணி பாருங்கள், ஏதோ நம்ப முடியுதா? அந்த அளவுக்கு கூலிங்கான ஊர் அந்த ஊர், ரஷ்யாவில் இருக்கிற ஊரில். அந்த ஊரில் நம்ம கார் கொண்டு போனோம்னா கார் ஆஃப் பண்ண முடியாது. ஏன்னா கார் ஆன்லேயே வச்சுருக்கணும். காரை ஆஃப் பண்ணிட்டோம்னா அதில் இருக்கிற ஃபியூவல் கூட ஐஸ் ஆகிடும். அந்த அளவுக்கு அங்கே மோசமான இடம். எக்குஸ்டி ஊரில் ஏகப்பட்ட பனியும் ஐஸும் அதிகமாக இருக்கனால அங்கே கார் நம்ம இன்ஜினை ஆஃப் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு குளிர் இருக்குது. ஒரு நிமிடத்தில், ஒரு வினாடியில் அந்த தண்ணி ஊற்றுறது கூட ஐஸ் ஆயிரும். ரஷ்யாவோட இந்த எக்குஸ்டிக் ஊர் வந்து ஆர்டிக் சர்க்கிளோட கீழே இருக்குது. நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது ஆர்டிக் ஓஷன்லேருந்து. இந்த ஊரில் வந்து மூணு லட்சம் மக்கள் வாழ்கிறாங்க. இது வந்து ஷாக்கா ரிபப்ளிக் ரிஜெக்ட்லேருந்து இருக்குது அந்த ஊரை. ஊருக்கு ஷாக்கான்னு பேர் வச்சது எதுக்குன்னா ஆயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டுல ஊரை டெவலப்மெண்ட் ஆச்சு. யார் வந்து அந்த ஊரில் வந்து தங்குறாங்களோ அவங்கள சாக்கான்னு சொல்லுவாங்க. இந்த சாக்காவுடைய ரிபப்ளிக்ல அது பூரா இந்தியா மாதிரி அளவுக்கு பெரிய இடம் அது. இந்த பகுதியில் என்ன இருக்குன்னா அதிகமான வைரம், தங்கம், அதுக்கப்புறமா நிலக்கரி, மெட்டல்ஸ் ஏகப்பட்டது இருக்குது அந்த ஊரில். இல்லாமல் அங்கெல்லாம் அதெல்லாம் மைனிங் பண்ண முடியுது. இந்த டெவலப்மெண்ட் சோவியத் யூனியன் இருக்கும்போது ஆன இடம் இந்த இடம். சோவியத் யூனியன் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே யாராவது தவறு செய்தாங்கன்னா அவங்கள வந்து ஒரு ஜெயில் மாதிரி அனுப்பக்கூடிய இடம் தான் அந்த இடம். இந்த ஜெயில் மாதிரி அனுப்பப்பட்ட இடத்துல மக்கள் வந்து தங்குறதுனால அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா அந்த குளிருக்கு ஏற்ற மாதிரி வாழ கற்றுக்கிட்டாங்க. அங்கே இருக்கிற மரம் செடி கொடிகளை வெட்டி அவங்க வந்து வெப்பத்தை ஏற்படுத்தி தன்னை பாதுகாத்துட்டு இருந்தாங்க. எந்த சூழலில் எப்படி வாழணும்னு மக்கள் அங்கே இருந்த கைதி மக்கள் க கற்றுக்கிட்டாங்க. இப்போ இருக்கிற மக்கள் அங்கே அந்த ஊரில் இருக்கணும்னா, ஒரு வெப்பத்தை ஏற்படுத்தணும்னா, ஒரு நெருப்பை ஏற்படுத்தணும்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஏன்னா அங்கே துணி காய வைக்கணும், துணி தண்ணியை வந்து சுடு தண்ணியாக தான் குடிக்கணும். இதுக்கெல்லாம் ரொம்ப அங்கே அந்த மக்கள் சிரமப்படுறாங்க. அங்கே இருக்கிற பனி ரொம்ப அதிகம், மைனஸ் ஃபிஃப்டி டிகிரிக்கு அளவுக்கு மேலே இருக்குது. எப்பாவது அதிகமான குளிர் ஆச்சுன்னா மைனஸ் செவன்ட்டி வரைக்கும் போவோம். இங்கே இருக்கிற ஒவ்வொரு பில்டிங்லேயும் சால்டர் ஹீட்டிங் மிஷின் இருக்குது. அது ஹீட்டர் பண்ணனால தான் அவங்க உயிர் வாழ முடியுது. இவ்வளோ குளிராக இருக்குது. அதனால கேஸோடைய பைப்பும் தண்ணியோடைய பைப்பையும் வா பூமிக்கு மேலே வைக்க வேண்டியதாக இருக்குது. ஏன்னா பூமிக்கு அடியில் ஐஸு தான் இருக்குது. அதனால் உடனே வந்து ஃப்ரீஸ் ஆகிடுது. அங்கே இருக்கிற பூமிக்கு அடியில் நூறு அடி வரைக்கும் ஐஸ் தான் இருக்குது, தவிர வேறு எதுவுமே இல்லை. அந்த அளவுக்கு ஐஸ் உள்ள பகுதி அந்த இடம். வீடு வெளியில் யாராவது அவங்க பார்க்குக்கு முன்னாடி, அவங்க அவங்க தோட்டத்துக்கு முன்னாடி ஒரு ஒரு ஸ்டாச்சு, ஐஸோட ஸ்டாச்சு ஒரு நாளும் வந்து அது மெல்ட் ஆகாது அந்த அளவு. உதாரணத்துக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜோடைய டெம்பரேச்சர் எவ்வளோனா மைனஸ் டுவெண்ட்டி டிகிரி. ஆனால் அந்த ஊரில் மைனஸ் ஃபிஃப்டி எயிட்டுக்கு மேலே போகுது. அதனால் அங்கே இருக்கிற வண்டிங்க எல்லாம் என்ன ஆகிடுதுன்னா நிப்பாட்டினா அப்படியே ஐஸ் ஆகிடுது. அதோடைய ஃபியூலும் ஐஸ் ஆகிடுது. அந்த வண்டியோட இன்ஜின் ஆயிலெல்லாம் ஃப்ரீஸ் ஆகிடுது. அதனால் அந்த ஊரில் இருக்கிற வண்டிகள்லாம் கவர் பண்ணுறதுக்கு அதுக்கு பிரத்யேகமான ஒரு துணியை போட்டு மூடுறாங்க அந்த வண்டியை. அங்கே போய் பார்த்தீங்கன்னா வண்டிங்கெல்லாம் நிப்பாட்டுறதுக்கு பெய்டு பண்ணி ஒரு வீட்டில் ஏதாவது ஒரு கிராஜர் இதில் வைக்கிற அளவுக்கு அங்கே வசதி பண்ணியிருக்கிறாங்க. இந்த ஊரில் வீட்டில் இருக்கிறதே பெரிய கஷ்டமான விஷயம். அந்த ஊரில் எங்காவது வெளியில் போகணுன்னா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்கள். இந்த மாதிரி குளிர் இருக்குது. அங்கே எங்காவது வெளியில் விட்டு ஏதாவது நீ மார்க்கெட்டிங் போகணும்னா, ஏதாவது மார்க்கெட் போகணும்னா, இல்லை ஒரு ஏதோ வேலை செய்யணும்னா அந்த வண்டியை ஆஃப் பண்ண முடியாது. ஏன்னா வண்டியை ஆஃப் பண்ணால் ஃப்ரீஸ் ஆகிடும். அதுவும் ரோடு எப்போவுமே ஐஸாக தான் இருக்கும். எப்போ பார்த்தாலும் அந்த ரோடு கிளியர் பண்ணுவாங்க, ஆனால் திருப்பியும் அது ஐஸாக மாறிடும் அந்த ரோடு. அதனால் மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா எல்லாம் பொது சேவையான பஸ்ஸை தான் யூஸ் பண்ணுறாங்க. இந்த அளவுக்கு அங்கே பனி இருக்குது. துணியை காய வைக்கிறது பெரிய சிரமமாக இருக்குது அந்த ஊரில். துணியை காற்றுல விரிச்சோம்னா ஒரு செகண்டில் அந்த தண்ணி வந்து ஐஸாக மாறிடுது, எல்லாம் ஸ்னோ மாதிரி ஆயிடுது. இவ்வளோ குளிர் பனி இருந்தும் அந்த ஊர் எப்படி டெவலப்மெண்ட் இருக்குன்னா, எப்படி ஒரு நார்மலான ஊரில் எந்த அளவுக்கு டெவலப்மெண்ட் இருக்குமோ, எல்லா வசதிகள் எல்லா விஷயம் கிடைக்குமோ அந்த மாதிரி அந்த ஊரில் இப்போது ரஷ்யா பண்ணி வச்சுருக்காங்க. எல்லா டெவலப்மெண்ட்டும் எல்லா வசதியும் அங்கே இருக்குது. அந்த ஊரில் ஸ்கூல், காலேஜ், ரெஸ்டாரண்ட், கேஃபே இன்னும் அதிக அதிகமான எக்ஸ்ட்ரானரியாக எல்லாம் வேர்ல்டில் இருக்கிற பெரிய நகரங்கள் எப்படி இருக்கோ அந்த அளவுக்கு அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. மால்ஸு, தேட்டரு, மியூசியமு இன்னும் நிறைய விஷயங்கள் அங்கே ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. இந்த பனி குளிர்காலம் வந்து அங்கே எப்படியும் ஒம்பது மாதம் அளவுக்கு அது நீடிச்சு இருக்குது. வெறும் மூணு மாதம் தான் அவங்களுக்கு வந்து வெப்பம். கோடை காலத்தில் ப்ளஸ் முப்பது வரைக்கும் இருக்குது மூணு மாதமும். உலகத்திலேயே லோயஸ்டான டெம்பரேச்சர் எங்கே இருக்குன்னா அண்டார்டிகான இந்த பகுதியில். அது எவ்வளோனா minus ninety degree centigrade, minus ninety centigrade. யோசிச்சு பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த ஐஸாக இருக்கும் அந்த ஊர். வந்து உலகத்திலேயே இருக்கிற லோயஸ்ட் டெம்பரேச்சர் டெம்பரேச்சர் அந்த இடம் தான் மைனஸ் நைன்ட்டி. இது minus two seventy three fifteen centigrade அளவுக்கும் மேலே உயர்ந்திருக்குது அந்த ஊரில். சொல்லுவாங்கன்னா அப்சல்யூட் ஜீரோ, அங்கே ஒரு டிகிரி கூட வே என்னது வெப்பம் இல்லாத இடம். அளவுக்கு குளிரான ஊர், குளிரான பகுதி வேறு எங்கேயும் கிடையாது. என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு மேட்டர் நடக்கணும் இல்லையா, அந்த மேட்டரே ஜீரோ ஆகிடும். எந்த ஒரு ஒரு உந்துதல் சக்தியே இல்லாமல் மாதிரி அந்த கிராவிட்டியில் ஆகிடும். அதனால் என்ன ஆகும்னா அந்த மசில்ஸ் எல்லாம் அப்படியே ஐஸாக மாறிடும். போனோம்னா நம்ம அப்படியே உடல்லாம் பாதிச்சிடும் உடனே. அண்டார்டிகா எப்படிப்பட்டனா ரொம்ப அகலமாகவும் நீளமானது, அதுவும் பயங்கர குளிரான ஊர் அது. நம்ம இருக்கிற நேச்சர் மனிதன் அங்கே வாழ முடியாது, அந்த அளவுக்கு மோசமான இடம் அந்த இடம். சைஸில் எவ்வளோ பெருசுனா எவ்வளோ அமெரிக்காவையும் இந்தியாவையும் உள்ளே வச்சிடலாம், பெரிய சைஸ் ஆனது அது. அண்டார்டிகா போய் பார்த்தீங்கன்னா எல்லா இடமும் ஐஸ் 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 மலைகளாக இருக்கும். ஐஸ் தான் அந்த இடத்துல இருக்குது. அந்த ஐஸுங்கெல்லாம் எப்படின்னா பல ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருக்குது, கோடிக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடி இருக்கிறது. பூமி எப்படி உருவாச்சோ அன்னியிலேருந்து அது ஐஸ் ஆகி ஃப்ரீஸ் ஆகி இருக்கிற இடம் அது. போய் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட மிருகத்தோடைய ஆதி காலத்துலேருந்து உருவான மிருகத்தோடைய எலும்புகள், ஆதி காலத்தில் உருவான பாக்டீரியாக்கள், ஆதி காலத்தில் உருவான வைரஸுகள் எல்லாம் அதுக்குள்ளே புதஞ்சி இருக்குது. எப்படின்னா இந்த உலகம் உருவானதுக்கு முன்னாடி என்னென்ன இருந்துச்சோ அதெல்லாம் அங்கே இருக்குது. போய் பார்த்தீங்கன்னா சயின்ஸுக்கு தேவையான முக்கியமான விஷயங்கள்லாம் அங்கே கிடைக்கும். இப்போ முதல் முதலாக உலகம் ஆகும்போது அந்த அந்த மாஹோல் எப்படி இருந்திருக்கும், அந்த நேரம் எப்படி இருந்திருக்கும், அதெல்லாம் அந்த சயின்ஸில் அங்கே காட்டுது. அந்த ஐஸுக்குள்ளே இருக்கிற ஒவ்வொரு படிவங்களும். அண்டார்டிகாவை பனியின் பாலைவனம்னு சொல்லலாம், ஐஸ் கட்டியின் பாலைவனம் சொல்கிற அளவுக்கு இருக்குது. எப்படி வந்து சவுதி அரேபியா போன்ற ஊரில் பாலைவனம் இருக்கோ அந்த மாதிரி அண்டார்டிகா ஐஸோடைய பாலைவனம் அது. அங்கே எப்படின்னா ஈரப்பதம் ஒரு பர்சன்ட்டுக்கும் கீழே இருக்குது. அதனால் அங்கே யாரும் சர்வைவல் பண்ண முடியாது. ஏன்னா உடனே அந்த ஈரப்பதம் கம்மியானால் அவங்களுடைய ஸ்கின்னெல்லாம் காஞ்சிடும். அந்த ஸ்கின்னெல்லாம் காஞ்சி அவங்களுக்கு உடனே நோய் ஏற்படும். அந்த நோய் பயங்கரமான நோய், வலி அனைத்தும் ஏற்படும். இல்லை முழுசாக இருக்கிற தண்ணியும் குறைபாடு ஏற்படுது. அதனால் அண்டார்டிகாவுடைய சூழ்நிலையை பார்த்தா கண்டிப்பாக அங்கே மனிதன் வாழக்கூடிய தகுதியான இடமே கிடையாது அந்த இடம். மனுஷங்க என்ன பண்ணுறாங்க, அங்கே போய் தொல்பொருள் ஆராய்ச்சி நோண்டி பார்த்து ஒவ்வொரு ஊர்லேருந்து ஒவ்வொரு சயின்டிஸ்ட் வந்து அதை வந்து ஆராய்ச்சி பண்ணுறாங்க அண்டார்டிகாவை.
அந்த ஊரில் இருக்கிற பனியை பார்த்து எழுபத்தொம்போது பெரிய பெரிய ஊர்களில் இருந்து, நகரங்கள்லேருந்து, நாடுகள்லேருந்து அங்கே வராங்க அங்கே ரிசர்ச் பண்ணுறதுக்கு. அந்த இடத்துக்கு வரணுன்னா ஃப்ளைட்டில் தான் வர முடியும். அதை வந்து ஃப்ளைட்டில் வரணுன்னா அந்த ஃப்ளைட் நல்லா ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், அதை அந்த விஷயங்கள் எல்லாம் புரிஞ்சிருக்கணும், ஐஸுக்கு ஏற்ற மாதிரி எந்த சூழல் இருக்கும்னு. அதுவும் இல்லாமல் அங்கே இருக்கிற த தரையெல்லாம் வரையும் ஐஸ் தான் இருக்குது. ஐஸ் எல்லாம் கரைச்சி தான் ஒரு மாதிரி ரன்வே அவங்க ரெடி பண்ணுறாங்க. மிஷினரியில் டெய்லியும் பண்ணிக்கிட்டே இருக்கணும், இல்லைன்னா அந்த ரன்வே எல்லாம் ஐஸாக மாறிடும். அதுலேயும் அந்த ஃப்ளைட்டு நல்லா ஓட்ட தெரிஞ்சவர் தான் வர முடியும். ஏன்னா அந்த ஐஸ் இதில் வந்து தரையிறக்கிறது ரொம்ப சிரமமான இடம். அந்த இடம் ஐஸில் தரையிறக்கிறது. இந்த ஊரில் இன்டர்நெட் யூஸ் பண்ணோன்னா வெறும் நாலு மணி நேரம் தான். புதிய சேட்டலைட் அதிகம் கம்மியாக பறக்கிற இடம் தான் அந்த இடம். அந்த இடம் போகிறது ரொம்ப சிரமமானது. அங்கே வந்து நம்ம போயிட்டோம்னா அந்த ஊரில் எவ்வளோ காற்றடிக்குன்னா நூற்றி ஐம்பது கிலோமீட்டர்லேருந்து இரநூறு முந்நூறு கிலோமீட்டர் வேகத்தில் காற்றடிக்கும் அந்த ஊரில். அதாவது அந்த ஐஸில் நடக்கும்போது அந்த மெலிசான ஐஸில் உடஞ்சி கீழே உள்ளே போயிட்டாங்கன்னா அவங்கள எடுக்கிறது ரொம்ப சிரமமாயிடும். யாருடைய உதவியால் அவன் தனியாக வெளியே வர முடியாது, யாராவது இருந்து தான் அவங்கள காப்பாற்றணும். ஏன்னா அந்த அளவுக்கு மோசமான இடமும் அங்கே இருக்குது. அண்டார்டிகாவில் எப்படின்னா ஆறு மாதம் பகல் ஆறு மாதம் இரவு அப்படியே நீடிச்சுட்டே இருக்கும். அவருடைய பூமி வந்து சூரியன்லேருந்து இருபத்தி மூணு டிகிரி சாய்வு டிகிரியில் சுற்றிக்கிட்டு இருக்குது. சூரியன்லேருந்து ஒரு வருஷம் முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் சுற்றிட்டு வரோம். ஆறு மாதம் என்ன ஆகுதுன்னா இந்த நார்த் சைடில் கொஞ்சம் வெயில் கிடைக்கும். அதுக்கு பிறகு அடுத்த மா ஆறு மாதத்தில் சவுத் சைடில் இருக்கிற இடத்துக்கு வெயில் கிடைக்கும். அதனால தான் வெயில் எங்கே படுதோ அந்த இடம் மட்டும் அழகாக வெளிச்சமாக பசுமையாக காணப்படுது. அதனால் அந்த வெப்பம் கிடைக்கிறனால நமக்கு சம்மர் கிடைக்குது, குளிர்காலம் கிடைக்குது இந்த சூரிய வெளிச்சம் அடிக்கிறதுனால. இப்போ எந்த சூரிய வெப்பம் கிடைக்கலன்னா அந்த இடம் கண்டிப்பாக ஐஸாக தானே இருக்கும். அந்த மாதிரி அண்டார்டிகாவோட இடம் ஐஸாக மாறிடுது. இருட்டு ஏற்படுதுன்னா நம்ம கையை நம்மளே பார்க்காத அளவுக்கு அங்கே இருட்டு ஏற்படுது அண்டார்டிகாவில் ரெண்டு மாதத்துக்கு. அண்டார்டிகாவில் ஆயில் எவ்வளோ இருக்குன்னா ஐநூறு பில்லியன் பேரல் அளவுக்கு பூமியில் ஆயில் இருக்குது. ஆனால் இருந்தும் துனியா உலகத்தில் இருக்கிற பெரிய பலமுள்ள நாடும் அந்த நாடை பிடிக்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு அந்த கிளைமேட் சேஞ்ச் இருக்குது. அங்கெல்லாம் மைனிங் பண்ணி பெட்ரோலே எடுக்க முடியாது. ஒரு வகை ஒன்று இருக்குன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போதில் அக்ரிமெண்ட் ஒன்று போட்டாங்க. அது அண்டார்டிகா எல்லா உலகத்துக்கு நடு மத்தியில் இருக்குது. அந்த ஊரில் எந்த ஒரு நாடும் மைனிங்கோ ட்ரில்லிங்கோ பண்ணக்கூடாது. அதனால் ஏற்படும் ஆபத்து பெரும் விலை ஏற்படும். அதனால் அதை யாரும் எதுவும் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஆர்டிக்கல் போட்டே வச்சுருக்காங்க. ஏதாவது சேஞ்ச் ஆயிடுச்சுன்னா அந்த பூரா உலகத்துக்கு அது சேஞ்ச் ஆகும், அதனுடைய தட்பவெப்பநிலை மாறும். அதனால் யார் நினச்சாலும் அந்த ஊரில் மைனிங் பண்ணுறவோ ட்ரில்லிங் பண்ணவோ அந்த ஊரை அபகரிக்கவோ முடியாது. ஐ ஹோப்பில் நான் நினைக்கிறேன் இந்த வீடியோலேருந்து நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோ போடுறதுக்கு எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.